எல்லா செயல்களிலும் முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய மிகவும் உங்களுக்கு உதவியாக உள்ள ஒரு தகவலை இன்று ஜோதிட தகவலாக பார்ப்போம். அதாவது பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது நட்சத்திர குணம் என்று சொல்லக்கூடிய குணம் என்ன, ஆதி தெய்வம் என்ன என்பதை பார்ப்போம். நட்சத்திர குணம் என்றால் இவர்களுக்கு மானிட குணம். அதே மாதிரி நட்சத்திர தெய்வங்கள் என்றால் பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் துர்கா தேவி, அதே மாதிரி பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்வதி அம்மன். அதற்கடுத்தது பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர தெய்வம் என்றால் வருண லிங்கம். ஆக இவர்கள் இந்த நட்சத்திர தெய்வத்தை எந்த ஒரு செயலும் செய்வதற்கு முன்னால் இவர்கள் இந்த நட்சத்திர தெய்வத்தை வழிபட்டு விட்டு செய்வதனால் இவர்களுக்கு மிகுந்த வெற்றி அளிக்கும். எல்லா காரியமும் ஜெயம்.